அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பக்ரீத் எங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு தான் அப்படியே பார்க்கலாம். நிறைய பேர் வந்துட்டு பக்ரீத் விலாக் தான் போட சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்துட்டு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அதோட அப்படியே கண்டினியூ பண்ணி 2 டேஸ் வீடியோ வந்துட்டு ஒரே வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. யாருக்காவது வந்துட்டு போர் அடிச்சிச்சின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌனி ஒரு சிஸ்டர் செஞ்சு கேட்டிருந்தாங்களா, அதுக்காக தான் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே நம்ம வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அஃப்ரா குட்டி வந்துட்டு எப்பயும் போல தான் என்னை ஹெல்ப் பண்ணுறது, என்னை டிஸ்டர்ப் பண்ணுறது, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் காலையிலே சொல்லியிருந்தேன் குட்டி வீடியோவில், ஒரு பிள்ளையை வச்சுக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்குது பாருங்களேன். ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு போயிடுது, ஒரு பிள்ளையை வீட்டில் வச்சுக்கிட்டு அம்மாடி இவனையும் எப்படா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருப்பேன்னு இருக்குது. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு அனுப்பும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பழகிரும். எல்லாமே அப்படி தான் இல்லை, ஃபஸ்ட் டே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் பழகி போயிடும். ப்ரௌனி ரெசிபி வந்துட்டு கேட்டிருந்தீங்க நிறைய பேர். ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும்னா வந்துட்டு நான் இதில் சொல்கிறேன். குட்டியாக தான் மெஷர்மெண்ட்டு. ப்ரௌனி செய்யறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியானது பார்த்திங்கன்னா ப்ரௌனி தான். ஆனால் என்ன கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இந்த சாக்லேட்டு, பட்டரு அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறனால கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். ப்ரௌனியே பார்த்திங்கன்னா இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். அதுவும் பார்த்திங்கன்னா அது செய்யும் போது ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது பார்த்திங்கன்னா, அதெல்லாம் வந்துட்டு அது குக் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இஷ்டமாக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்குமா. நானே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் விளையாண்டுக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ½ கேஜி ப்ரௌனி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதோட அளவு பார்த்தீங்கன்னா 180 கிட்டே வந்துட்டு நான் டார்க் சாக்லேட் எடுத்துக்கிட்டேன். கிராம் சொல்கிறேன். 180 கிராம் வந்துட்டு நான் டார்க் சாக்லேட் எடுத்துக்கிட்டேன். 100 கிராம் வந்துட்டு பட்டர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 80 கூட எடுத்துக்கிறலாம். 80 எடுத்துக்கிட்டோம்னா பட்டர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதோட டெக்ஸ்சருமே நல்லா தான் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகரு சுகர் ரெண்டுமே கலந்து எடுத்துக்கிடுவேன். ரெண்டுமே 75 75 கிராம் எடுத்துக்கிடுவேன். உங்களுக்கு சுகர் எப்படி தேவைப்படுமோ அது தகுந்த மாதிரி நீங்கள் கம்மியும் பண்ணிக்கிறலாம். கொக்கோ பவுடர் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். ஏன்னா ரொம்ப போட்டால் ரொம்ப கசக்கிற மாதிரி ஃபீல் இருக்குமா. ப்ரௌனியில் லைட்டாக அந்த கசக்கிற ஃபீல் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக தான் போடுவேன். பேக்கிங் பவுடர்லாம் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. வெனிலா எசன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். மைதா மாவு 80 கிராமு, அப்புறம் 2 முட்டை, அவ்வளோதான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃப்ரீனாத்தா வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
என்ன பண்ணுற செல்லம்? பேன் இருக்கா? எடுத்து குத்துதா?
கண்ணு மூடுது இருக்கு.
ம் சரி. இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தா? அத்தா, உங்கள் அத்தா சொல்லி கொடுத்தாங்களாக்கும்? ஆமாடி. நீங்கள் என்னம்மா செய்றீங்க?
இந்த வந்து பார்க்குறேன், இந்த பார்க்குறேன். அத்தாக்கு முதல்ல இருக்கான்னு பாரு.
இருக்குமா.
பாரு, எத்தனை பேர் இருந்துச்சு?
இல்லம்மா.
இல்லையா? செத்து போச்சா? சரி சரி, எடு பார்ப்போம், எடுத்து குத்து. ம், குத்திட்டியா? ஐயோ, சரி பாரு பாரு. எனக்கா தங்கம்? ஆ சரி செல்லம். அம்மா டீ குடிச்சுக்கிறேன், அம்மாவுக்கு தலை வலிக்குது. அம்மாண்டி, எனக்கு வேணாம். யார் அத்தா அவங்க? என் வீர என்னோட அத்தா.
ஆறாறு சொல்லு.
யார் யார் அத்தா? பேன் பார்க்குற மூடாயிடுச்சு இப்போ.
ஆறாறு சொல்லு.
யார் யார பாடு அத்தாக்கு? ஐயோ.
இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்குள்ளேயே இங்கே நான் குக் பண்ணி முடிச்சாச்சு. நல்லா கிரிங்கிள் டாப்போட சூப்பராக வந்துருந்துச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். சில பேருக்கு சாஃப்டாக பிடிக்கும், சில பேருக்கு வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக மேல் லேயர் இருக்கும்ல, அது கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா குக் பண்ணோம்னா அந்த கிரிங்கிள் டாப் வந்துட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குக் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி சூப்பராகவே வந்துருந்துச்சு. இப்போ இதை வந்துட்டு பேக் பண்ணிடலாம். இந்த சிஸ்டர் வந்துட்டு நம்ம வீட்டிலேயே வந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். தனித்தனியாக ரெண்டு 1/4 கிலோ வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. இந்த ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ. இது பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். அவங்க 200 ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வந்துட்டு தனியாக பேக் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு வந்துட்டு அந்த பேக்கிங்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு போயிருந்தேன்ல, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸோட விலைலாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பாக்ஸுக்குன்னு தனியாக பஜார் இருக்கான், அங்கே போனோம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மேடம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள தட்டி எழுப்பி நம்ம அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்துட்டு நோன்பு இல்லையா, அதனால் நோன்பு திறக்கிறதுக்காக அங்கே போயாச்சு. நோன்பு கஞ்சியெல்லாம் ரெடியாக வாங்கி வச்சாச்சு. இப்போல்லாம் நோம்பில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி பக்ரீத்துக்கு முன்னாடி நோன்பு வைப்போம்ல, அதுக்குமே நோன்பு கஞ்சி பள்ளியில் கொடுக்குறாங்க. அண்ணன் குட்டி சமோசா வடையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்தாச்சு. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பெருநாள்ன்றனால ஒரு 2-3 ஆர்டர் வந்துருந்துச்சு. அதுக்காக ரெடி பண்ணுறதுக்காக வந்துட்டேன். நான் வரும்போதே பார்த்தீங்கன்னா மணி ஒரு 10:30 இருக்கும். பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மருதாணி வச்சுட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலை இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இவளுக்கு ரெண்டு பேரையும் தூங்க வைக்கலன்னு பார்த்தா எங்கிட்டு தூங்குறது? நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா மத்தியானம் நல்லா தூங்கிட்டாங்களா, அதனால தூங்காமல் மேடம் உட்காந்துட்டு இருந்தாங்க. மருதாணி வச்சுருக்காங்களாம், அதை காமிச்சிட்டு இருந்தா. அவங்க அத்தா பேர், என் பேர், அஃப்ரீன் அம்மா பேர், எல்லார் பேரும் எழுதி வச்சிருக்காள, அதை காமிச்சிட்டு இருந்தா வீடியோவில்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா அவளுக்கு தெரிஞ்சு வைக்கிறா. இல்லைன்னா தூங்கும் போது தான் வைக்கணும். இல்லைன்னு வைங்களேன், அந்த மருதாணி அது இருக்குல்ல, அது அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பயப்படுவா நம்ம அஃப்ரா குட்டி. இந்த ட்ரெஸ் தான் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கும் அஃப்ரா குட்டிக்கும் ஆலியா பாப்பாவுக்கும் 3 பேருக்கும் ஒரே மாதிரி எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700. 3 பேருக்குமே 700 தான். அஃப்ரீனோட சைஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, ஆனாலுமே 700 தான். இது வந்துட்டு அஃப்ரீன் அம்மா விட்டு அழகாக இருந்துச்சு 2 பேருக்குமே மாஷா அல்லா. பெருநாளைக்கு நாளைக்கு காலையில் போடுவேன்ல, அப்போ பாருங்களேன், ஃபோட்டோவில் கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ட்ரெஸ் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நான் இங்கிட்ட ஏன் வேலையை பார்த்தா மேடம் அவங்க வேலையை பார்க்குறாங்க.
உன் புள்ள தூங்குதாம்மா? பாடு. மாஷா அல்லா.
நீங்க போற வீடியோக்குள்ள
போகவா? வீடு இருக்க வேணாமா? கம்ஃபர்டபுளா இல்லையா? வெக்கமா இருந்தா? அம்மாட்டி அழகி அழகி தங்க அம்மாட்டி. சரி சரி, போதும் போதும். யாரும்மா அது? அந்த பாப்பா யாரு? அஃப்ரீன் பாப்பா தூங்குறாங்களா? யார் பாப்பா அஃப்ரீன் பாப்பா? அவ சொல்லக்கூடாது, நம்ம அக்கா.
தூங்குக்கா.
தூங்கிட்டா. நீ படுத்துக்கோ, அக்கா கிட்ட படுத்துக்கோ.
டைம் பார்த்தீங்கன்னா 12:30 கிட்ட ஆயிடுச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா தூங்குற மாதிரியே தெரியல. அவங்க அக்கா தூங்குற வரையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு உட்காந்துருந்தா. நான் வந்து துணி மடிக்கிற வேலை அதெல்லாம் முடிச்சிட்டோன்னு வைங்களேன், காலைல வெள்ளனை வந்துட்டு தொழுக போகணும்ல, அதுக்காக நைட்டு முழிச்சிருக்கிறதோட எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டோம்னா காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அதனால் நான் என் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். மேடம் வந்துட்டு அவங்க அக்காவை டிஸ்டர்ப் பண்ணுறதுலேயே வேலையாக இருந்தா.
எப்படி தூங்குவா? தூங்கி காமி கண்ண.
அது என்னன்னே தெரியல. நமக்கு வேலையாக இருக்கும் போது தான் நம்ம பிள்ளைங்களாம் தூங்கவே தூங்காது போல இருக்குது. அதே மாதிரி நமக்கு தூக்கம் வரும் போதும் தூங்க மாட்டேங்கிறாங்க. என்ன சொல்கிறது, என்ன ட்ரிக்குன்னே தெரியல. அப்புறம் நம்ம சாப்பிடும் போது ரெஸ்ட் ரூம் போகிறது எல்லா பிள்ளையும் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அல்லாஹ் அப்படி படைச்சிருக்கான். அம்மாலாம் இப்படி தான் என்ன சொல்கிறது, நம்ம தாண்டி வரணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் அப்படி படைச்சிருப்பான் போல இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு ப்ரௌனி வந்துட்டு குக் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் பிஞ்சு போயிரும்ல. அதனால ஆனதுக்கப்புறமா பீஸ் போட்டு வச்சுட்டேன். இதை பேக் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் ப்ரௌனியை வந்துட்டு ரெடி பண்ணணும். இதுவுமே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சொன்னேன்ல, அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் வந்துட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்துட்டு மெல்ட் பண்ணி வச்சுருப்போம்ல, சாக்லேட்டை வந்துட்டு டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதை வந்துட்டு கடைசியாக தான் ஆட் பண்ணணும். சக்கரை, நாட்டு சக்கரை ரெண்டையும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை முட்டையில் போட்டுட்டு நல்லா கரையிற வரைக்கும் அடிச்சுக்கிட்டு, மாவு இன்க்ரீடியன்ஸ் கொக்கோ பவுட்ரு, மைதா மாவு, உங்களுக்கு வேணுன்னா வெனிலா எசன்ஸு, கொஞ்சமாக வந்துட்டு பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கலாம். அது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். ஏன்னா பேக்கிங் பவுடர் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க ப்ரௌனிக்கு. நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரணும், அப்படி என்ன புஷ்ஷுன்னு வரணும்னா நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் வந்துட்டு சாக்லேட் பட்டர் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம பேட்டர் ரெடி ஆயிரும். அப்புறம் ட்ரேயில் ஊற்றிட்டு ஒரு 15 மினிட்ஸ் குக் பண்ணோம்னா சூப்பரான ப்ரௌனி ரெடி ஆயிரும். இது எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு நானும் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கலாம் முடியலை. ஏன்னா நம்ம நமாஸ் படிக்க சீக்கிரம் போகணும்ல. நோன்பை விட வந்துட்டு பக்ரீத்தில் வந்துட்டு சீக்கிரமாகவே நமாஸ் வச்சுருவாங்க. அதுக்காக பிள்ளைங்களையும் அழகாக ரெடி பண்ணியாச்சு. ரெண்டு பிள்ளைக்குமே மாஷாலாம் அந்த ட்ரெஸ் சூப்பராக இருந்துச்சு. மேலே அந்த ஸ்டோன் ஒர்க் இருந்துச்சுல, அதை வந்துட்டு சூப்பராக அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு எடுத்து கொடுத்துச்சு. அம்மா கச்சேரி ரோடு பள்ளியில் தான் நான் எப்பயுமே தொழுகுவேன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். தொழுது முடித்தோடனே பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம ரிலேட்டிவ் எல்லாரையும் பார்ப்போம்ல, அப்படியே பார்த்துட்டு அம்மாவும் பார்த்தீங்கன்னா எங்களோட தான் தொழுக வந்திருந்தாங்க. மச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டானனால வேறு பள்ளிக்கு போயிட்டாங்க. அவங்க வரது கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. அதனால் அவங்க வேறு பள்ளிக்கு போயிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. தொழுது முடிச்சுட்டு எப்பயும் போல் அம்மா வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட வேண்டியதுதான். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில், லஞ்சு பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டில். ஓசிலேயே பெருநாளை முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அத்தாவும் தொழுதுட்டு வந்துட்டாங்க. அத்தாவும் நம்ம தொழுதோம்ல அந்த பள்ளியில தான் தொழுதாங்க. மேடம்க்கு பார்த்தீங்கன்னா பூரி ஊட்டி கொடுக்கணும்னு சொன்னாங்க. எங்கள் அத்தா வந்துட்டு ஊட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த மாவு பிசைறதுக்கும் சண்டை வரும். எல்லா புள்ளையும் அப்படிதான். அந்த மாவு பிசைஞ்சா அந்த மாவை கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம ஆஃப்ரா குட்டி சவுண்ட் கேட்குதா? நான் வாய்ஸ் ஓவர் இங்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவங்க அங்கிட்ட அவங்க அக்காவோட வந்துட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவை அடித்து ஏமாற்றி வாங்கிடுறது. இந்த ரெண்டாவது பிள்ளையும் இப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது. ஃபஸ்ட்டு பிள்ளைலாம் அமைதியாக இருக்குமா, அந்த ரெண்டாவது பிள்ளை வந்துட்டு நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குது, அவ சொல்கிற பேச்சு தான் நம்மளை கேட்குற மாதிரி வச்சிருக்கா. நமக்கு வந்துட்டு பெருநாளும் நைட்டி தான், நார்மல்னாலும் நைட்டி தான், அதான் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நைட்டிலே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மாடல் வந்துருச்சா, அதனால் வந்துட்டு நமக்கு ப்ராப்ளம் இல்லாமலும் போயிடுச்சுல்ல. எப்பயும் போல் ஒரு புது நைட்டியை போட்டு நம்ம பெருநாளை முடிச்சாச்சு. நம்மளோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா அதுதான். அம்மா பார்த்தீங்கன்னா நம்ம கறி மசாலா இருக்கும்ல, அதில் தான் இப்படி கொஞ்சம் தண்ணியாக வைப்பாங்க. பூரிக்கு பரோட்டாக்கெலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, இடியாப்பத்துக்கு. அதுக்கெல்லாம் இன்றைக்கி நம்ம வீட்டில் பூரி இடியாப்பம் தான். இடியாப்பம் வந்துட்டு கடையில் வாங்கிட்டாங்க. ஆலியா அம்மா வந்துட்டு தொழுதுட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தாங்க. மேடம் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் போடலை போல், வேறு ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அது ரொம்ப பரசுச்சுன்னு சொல்லிட்டு போடாமல் விட்டுட்டாங்க மச்சி. அப்புறம் எல்லாருமே நம்ம அம்மா வீட்டில் தான் சாப்பிட்டோம் பிரேக்ஃபாஸ்ட்டு. அந்த ஃபஸ்ட்டு பூரி எப்பயுமே பார்த்தீங்கன்னா சில டைம் என்ன சொல்கிறது, பொங்கியே வரவே வராது. அதே மாதிரி தான் இன்றைக்குமே ஃபஸ்ட்டு பூரி வந்துட்டு பொங்கியே வரலை. நெக்ஸ்ட்டு டெம்பரேச்சர் வந்துட்டு கொஞ்சம் அடுப்பெல்லாம் என்ன சொல்கிறது, அடுப்பெல்லான்ற எண்ணெயெல்லாம் பரவிடும்ல, அப்போ வந்துட்டு பொங்கி வந்துடும். மறுபடியும் இன்றைக்கி என்னன்னு தெரில, ப்ரௌனி டே போல் இருக்குது. இன்னொரு சிஸ்டம் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, அதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே ஆலியாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், ப்ரௌனி செஞ்ச மாதிரி தான்.
என்னது இது? என்ன போஸ்லாம் கொடுக்குறா? என்னது இது? போஸா? அது தோசா? அவ சும்மா அப்படி பண்றா தங்கம். பண்ணக்கூடாது அலையம்மா அந்த மாதிரி. கீழே விடுங்க கையை. சிரிங்க, அழகா இருக்கு. இடுப்புல கை வச்சுக்கோங்க இப்படி. வா, மாஷா அல்லா, சூப்பர் தங்கம். ரெண்டு பேரும் அழகா இருக்கு. அஃபீன் எங்கம்மா? கல்யாணத்துக்கா கிளம்பிட்டா கல்யாணத்துக்கு.
இவளுங்க ரெண்டு பேரை வச்சுட்டே நான் ப்ரௌனி செஞ்ச மாதிரி தான். இதில் வேற கரண்ட்டு வேற போய் போய் வந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு ப்ரௌனி வந்துட்டு என்ன சொல்கிறது, குக் பண்ணுறதுக்குள்ள ஒரு வழி ஆயிருச்சு. இருந்தாலும் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டு செய்யலான்னு வந்தேன். அந்த கரண்ட்டு வேறு வந்து என்னை டார்ச்சர் பண்ணி எடுத்துருச்சு. நிறைய பேர் வந்துட்டு வீடியோ போடுவாங்க, கரண்ட்டு போயிருச்சு இந்த மாதிரி நான் குக் பண்ணிகிட்டு இருக்கும் போது, கேக் வீடியோ போடுற போதெல்லாம் பார்ப்பேன். அப்போ எவ்வளோ டென்ஷன் ஆகும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் நான் வந்துட்டு ஃபீல் பண்ணேன். எப்பயும் போல் சாக்லேட் ஊற்றின உடனே அதில் ரிப்பன் மாதிரி வரும்ல, அதை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், வீட்டுக்கு வேறு போகணும். அங்கே வந்துட்டு அண்ணன் வீட்டில் இன்றைக்கி குர்பான் கொடுத்தாங்களா, அதனால் எல்லாத்தையும் வந்துட்டு அம்மா பார்த்துக்கிருவாங்க. இருந்தாலும் போகணும்ல, மதியானம் சாப்பாடு கொடுக்குறாங்கள, அதனால் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே போகலான்னு பார்த்தா மச்சி தான் குக் பண்ணாங்க. அம்மா மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அது என்னவோ அந்த நோம்பு பெருநாளைக்கு இருக்கிற ஒரு மாதிரி ஹாப்பினஸ்ன்னு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். எல்லா பெருநாளுமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட் வந்துட்டு ஹஜ் பெருநாளைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பக்ரீத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எனக்கு தான் அப்படி இருக்கா இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அந்த ட்ரெஸ் எடுக்கிறதுலேருந்து மருதாணி வைக்கிறது, திங்ஸ் எல்லாம் வாங்குறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நோம்பு பெருநாளைக்கு வாங்குறோம்ல, அதே வச்சு மோஸ்ட்லி வந்துட்டு மேனேஜ் பண்ணிடுறது. இப்படி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தெரிஞ்ச எல்லாருமே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள், என்ன இனமான்னு சொல்லுங்கள். அப்படியே அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. எப்பயும் போல் வேலையெல்லாம் முடிஞ்சோடனே அந்த இடத்த நீட் பண்ணி விட்டாச்சு. ரெண்டு மேடமும் இங்கிட்டு ஒரு மேடம் உருட்டுறாங்க, அங்கிட்டு ஒரு மேடம் உருட்டுறாங்க. என்ன சொல்கிறது, ரெண்டு பேருக்கு சாக்லேட் போட்டு கையில் கொடுத்து உட்கார வச்சிருக்கேன்.
சரி, ரெண்டு பேரும் ஈத் முபாரக் சொல்லுங்க. நீ சொல்லு, நீ சொல்லு ஆலியா. அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. ஈத் முபாரக். நீ சொல்லு அஃப்ரா குட்டி, ஒழுங்கா சொல்லு. ஈத் முபாரக் சொல்லு. சொல். அப்ப ஆலியா நீ சொல்லு தங்கம். வெரி குட், மாஷா அல்லா. ஆலியா சொல்லிட்டா, நீ சொல்லு. ஆலியா, நீ யார் மாதிரி இருக்க? யார் மாதிரி? யாஸ் மம்மி மாதிரியா? எங்க அண்ணன் மாதிரி இருக்க. குட்டி மாலிக்கு. என்னம்மா எல்லாரும் உன்னை என்ன சொல்லுவாங்க? குட்டி மாலிக்கு தானே சொல்றாங்க. ஆனா சிரிக்கும் போது மாமி மாதிரி இருக்க. ஆமா, என்ன இவ அவங்க மாமி மாதிரி இருக்கா. என்னம்மா? அஃபீன் மச்சி வீரர் மாமா மாதிரி இருக்கா. என்னம்மா? அஃபீன் மச்சி யார் மாதிரி இருக்கா? கனியப்பா மாதிரி இருக்காளா? வீரர் மாமா மாதிரி இருக்காளா? வீரர் மாமா மாதிரியா? சரி. ஏய், தள்ளி உட்காரு. ஆலியா மடியில் உட்காராதி, கால் வலிக்குது பிள்ளைக்கு.
அப்பப்போ வேறு ரெண்டு பேருக்கு சண்டை வேறு வந்துருமா, அதை சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ரெண்டு பிள்ளையும் பார்த்துட்டே வேற குக் பண்ணணும். அஃபீன் அம்மா வந்துட்டு நல்லா தூங்கிட்டாங்க. காலைல வெள்ளனை எழுந்திரிச்சனால அண்ணன் வீட்டில் ஏசியில் போட்டு தூங்க வச்சாச்சு. மேடம்க்கு எப்பயுமே அந்த குளு குளுன்னு இருந்தாலே நல்லா தூங்கிடுவாங்க. இன்ஷால்லா வந்துட்டு நம்மளும் சம்பாதிச்சு ப்ரௌனி பிஸ்னஸ் பண்ணி ஏசி வாங்கலாம். சும்மா சொன்னேன், விளையாட்டுக்கு சொன்னேன். ஆனால் இன்ஷால்லா வந்துட்டு வாங்கணும். கொஞ்சம் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணிவிட்டு வாங்கணும். ஏன்னா அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் அந்த ஹீட்டெலாம் கொஞ்சம் ஒத்துக்காதா, ஒரு மாதிரி பொறி பொறியாயிரும். அதனாலே வாங்கணும். சாப்பாடு 3 பேருக்கு வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்களா அஃப்ரீனத்தா. அதனால் அந்த பாக்ஸே எடுத்து வச்சுட்டேன். வீடையும் பார்த்தீங்கன்னா நீட் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நைட்டு வந்து நம்ம தூங்க தான் போகிறோம். அதனால் வீடை நீட் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிருச்சுல்ல, அதனால தான். இந்த பக்ரீத் பார்த்தீங்கன்னா இந்த புர்கா தான் எடுத்தேன். நமக்கு ஒரு நைட்டி ஒரு புர்கா இருந்தாலே போதும், நம்ம பெருநாள் வந்துட்டு சிறப்பாக முடிஞ்சிடும். அப்புறம் ஸ்கார்ஃபு. இந்த புர்கா பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ்க்கு எடுத்தேன். அந்த ஷால் வந்துட்டு 150 ருபீஸு. ரோட்டில் விற்றுட்டு வருவாங்களா, அவங்கக்கிட்ட தான் புர்கா வாங்கினது. ஷால் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்டே ஒரு கடை இருந்துச்சு. அஃப்ரீன் அம்மாக்கா அஃப்ரா குட்டிக்கெலாம் ட்ரெஸ் எடுத்திருந்தேன்ல, அந்த கடையில் தான் எடுத்தேன். 150க்கு நல்லா இருந்துச்சா, அதனால் எடுத்தாச்சு. அவ்வளோதான். இவளுக்கு ரெண்டு பேரையும் அஃப்ரீன் அத்தாக்கு வந்துட்டு சொல்ல வந்துட்டு அஃப்ரீன் அத்தாக்கு வந்துட்டு அந்த சட்டை எடுத்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கவே இல்லை. இருந்தாலும் மனசு கேட்குமா, அந்த ஒரு சட்டையை எடுத்து கொடுத்தாச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் பிள்ளைங்களோட விளையாட வச்சுட்டு அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு. மட்டன் பிரியாணி கம கமன்னு எங்கள் அண்ணி கையால் சமைச்சு வச்சுருந்தாங்க. சரி, எதுவும் சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஒரு மாதிரி டெரராக இருப்பாங்கல்ல, அதனால் கொடுக்கறத சாப்பிட்டுட்டு வந்துடணும். அண்ணன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நாங்கள்லாம் போனால் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி எல்லாம் வாங்குவாங்களா. அன்றைக்கி மேங்கோ ஃப்ளேவர், வெண்ணிலா ஃப்ளேவர் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எனக்கு தான், தங்கச்சின்றனால எனக்கும் எங்கள் அண்ணிக்கும் சமமாக கொடுக்கணும், இல்லைன்னா சண்டை வந்துடும்ல. அதனால் ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக கொடுத்தாங்க. ஃபஸ்ட் பேட்ச் முடிச்சுட்டு ரெண்டாவது வெண்ணிலாவுக்கு வந்தாச்சு. மேடம் பாருங்கள் எப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. எனக்கு பெருநாள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போச்சு, ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை. அப்படின்னு தான் வேலைக்கு போயிட்டாங்க. வந்து மத்தியானம் சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். நமாஸ் படித்து முடிச்சோடனே அவங்க எப்பயும் போல் வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அவ்வளோதான், பெருசாக எதுவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போச்சு, நிம்மதியாக போச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.